தொண்டையில் வந்து கேன்சர் கட்டி, அது அந்த டைமில் மட்டும் வலி குறையுது, மற்ற டைமில் நல்லா தூங்கிடுறேன், அந்த டைமில் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வலியெல்லாம் இல்லை அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டை விட இப்போ வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது. சென்னை எண்ணூர்லேருந்து வரேன். என் பேர் Desaraja, Lourdes Mary patient name. Starting பாயிண்டில் வரும்போது கொஞ்சம் வலி அதிகமாகவே இருந்தது. ஃபஸ்ட் டைம் வந்து மா டேப்லெட் வாங்கி போட்டப்போ கொஞ்சம் நார்மலாக இருந்தது. தொண்டையில் வந்து கேன்சர் கட்டி, கேன்சரில் கட்டி அது கேன்சராக மாறி இருக்குது. அதுக்காக வந்தோம். நார்மலாக ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம், அங்கே செட் ஆகலை. அதனால் இங்கே வந்து பார்த்துட்ருக்கோம் சார். ஃபஸ்ட்டு சாப்பிட முடியாது, சரியாக சாப்பிட முடியாது. இப்போது வந்து ஓரளவுக்கு சாப்பிட்றாங்க. ஆனால் லிக்விட் ஐட்டம் மாதிரி தான் எடுத்துகிட்ருக்காங்க. அதிகமாக சாப்பிட முடியல, ஆனால் கொஞ்சம் ஒரு நாளைக்கு ஒரு மூணு டம்ளர், ஒரு நாளைக்கு மூணு டம்ளர் கஞ்சி, அவ்வளோதான். அதுக்கு மேலே இப்போ சாப்பிட சொல்லியிருக்காங்க. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இப்போ அதிகமாக கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இப்போது இடையில போன டைம் வரும்போது ரெண்டு ரெண்டு மாத்திரை எடுக்க சொன்னாங்க. அதை கண்டினியூ பண்ண பண்ணுறோம். அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு எனக்கு ரிப்போர்ட் அனுப்புன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் அனுப்பி வைப்போம். அவங்க பார்த்துட்டு எது என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு அதன்படி நடக்கும். மற்ற எது பிரச்சனையும் இல்லை. மோஷன் போகிறது, யூரின் போகிறது, அது எந்த எந்த ப்ராப்ளம் இல்லை. தூங்குறது அந்த நைட்டில் இப்போ நைட்டு எட்டு மணிக்கு சாப்பிட்டு படுக்கிறாங்க, மா டேப்லெட் போட்டு படுக்கிறாங்க. காலையில் தான் எழுந்துறாங்க. காலையிலேருந்து நார்மலாக எல்லா வேலையும் செய்கிறாங்க. ஈவினிங் நாலு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் அந்த வலி இருக்குது. திருப்பி மாத்திரை போடுறாங்க, இந்த தூங்கிடுறாங்க. காலையில் எழுந்துறாங்க, நார்மலாக இருக்காங்க. மறுபடியும் அதே நாலு மணி ஆச்சுன்னா ஃபஸ்ட்டை விட இப்போ வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஆனால் அது இன்னும் இந்த மா இந்த டேப்லெட்டில் சரியாயிடும்னு பார்க்குறான். அப்படி சரியாகலைன்னா இன்னும் கொஞ்சம் மாத்திரை எடுக்க வேண்டி வரும். அது கொடுத்துட்டு வந்தோம் இடையில. அதை டாக்டர் அட்வைஸ் கேட்டு தான் கொடுத்தோம். ஆனால் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. அது அந்த டைமில் மட்டும் வலி குறையுது, மற்ற டைமில் அந்த வலி குறைய மாட்டேங்குது. அதே தான் வலிக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. அந்த மாத்திரை போட்டால் தான் கொஞ்சம் தூக்கம் வருதுன்றாங்க. இந்த மாத்திரை வந்து டேப்லெட் எடுத்தால் தான் தூக்கம் வருது, நல்லா நல்லா தூங்கிடுறேன், அந்த டைமில் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வலியெல்லாம் இல்லை அப்படின்றாங்க. இல்லை, அதெல்லாம் இல்லை, கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஒரு நாலு நாளாக மாத்திரை இல்லை. அதனால தான் சரி திங்கட்கிழமை திங்கள் செவ்வாய் புதன் வர முடியல, வேலைக்கிழமை மாதிரி வர முடியல, வேலைக்கு போகிறதுனால ஷிஃப்ட்டு பார்த்துட்ருக்கேன், அதனால் வர முடியல. அதை வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கிறேன், இன்றைக்கி நைட் ஷிஃப்ட்டு, அதனால் இன்றைக்கி வந்து வாங்கிட்டு போகலாம்.